சிறந்த தலைமை பண்பு இல்லாத அணித்தலைவர், போதுமான அனுபவம் இல்லாத பயிற்சியாளர் போன்றவர்கள் அணியை வழிநடத்தினால் அந்த அணி எந்த ஒரு கோப்பையும் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் கத்தார் நாட்டின் தோகாவில் தற்பொழுது நடைபெற்று வரும் ரைசிங் ஸ்டார் ஆசிய கோப்பை, அதாவது வளர்ந்து வரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் விளையாடிய இந்திய ஏ அணி பங்களாதேச ஏ அணியிடம் சூப்பர் ஓவரில் தோல்வி அடைந்து தொடரிலிருந்தும் ஆசிய கோப்பை கனவிலிருந்தும் வெளியேறியதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக கருதலாம். வணக்கம். தமிழுக்கும் தமிழ் மண்ணிற்கும் தமிழ் மாந்தர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நாம் நேற்று நடைபெற்ற இந்தியா ஏ அணி மற்றும் பங்களாதேஷ் ஏ அணிகளுக்கு இடையிலான முதலாவது அரையிறுதிப் போட்டியில் தோல்வி குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நம் சேனலுக்கு நீங்கள் தற்பொழுது முதலாக வருகிறீர்கள் என்றால் தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்தார் நாட்டின் தோகா நகரில் தற்பொழுது நடைபெற்று வரும் ரைசிங் ஸ்டார் ஆசிய கோப்பை, அதாவது வளர்ந்து வரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை நடைபெற்று வருகிறது. இதில் மொத்தம் லீக் சுற்றில் 8 அணிகள் பங்கு பெற்றன. அவை குரூப் ஏ பிரிவில் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் போன்ற 4 அணிகளும், குரூப் பி பிரிவில் India, Shanghai, China, Oman, UAE போன்ற அணிகளும் இடம்பெற்று லீக் சுற்றில் விளையாடி வந்தன. லீக் சுற்றில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றன. அதன்படி நேற்று முதலாவது அரையிறுதி போட்டியில் குரூப் ஏ பிரிவில் இருந்த பங்களாதேஷ் ஏ அணியும் குரூப் பி இருந்த இந்திய ஏ அணியும் விளையாடின. முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் ஏ அணி 194 ரன்களுக்கு எடுத்து 6 விக்கெட்டுகளை எடுத்திருந்தது. அடுத்து விளையாடிய இந்திய அணியினர் அதே 20 ஓவரில் 194 ரன்கள் எடுத்து 6 விக்கெட்டுகளை இழந்து போட்டியை சமனில் முடித்தனர். அதாவது போட்டியை டையில் முடித்தனர். பின்னர் எப்போதும் போல சூப்பர் ஓவர் போட்டிக்கு மாற்றப்பட்டது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய ஏ அணி தொடக்க வீரர்களாக சித்தேஷ் சர்மா, ரமன்தீப் சிங் ஆகியோர் ஆட்டத்தை தொடங்கினர். இங்குதான் நாம் கவனிக்க வேண்டும். சிறந்த தலைமை பண்பும் நீண்ட அனுபவமும் இல்லாத ஒரு அணி தலைவரும் பயிற்சியாளரும் இருந்தால் இது போன்ற ஒரு முட்டாள்தனமான முடிவுகளை எடுப்பார் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக கருத வேண்டும். ஏனெனில் சித்தேஷ் சர்மா வழக்கமாக தடுப்பாட்டத்தில் ஆடி பின்புதான் அதிரடியாக ஆடும் திறமை பெற்றவர். அவரை சூப்பர் ஓவரில் இறக்கி விடுவது என்பது மிகப்பெரிய ஒரு தவறாக பார்க்கப்படுகிறது. அதை நிரூபிக்கும் விதத்தில் முதல் பந்தில் 3 ஸ்டம்புகளையும் பவுலருக்கு தெரியும்படி காண்பித்து டேங்கிள் அட்டம்ப்டிங், அதாவது ஆஃப் சைடில் வந்து திருப்பி அடிக்க முயற்சி செய்து தன்னுடைய விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறினார். அடுத்து வந்த அசுதோஷ் சர்மா பந்து யார்க்கர் பந்து என்று தெரிந்தும் அதை ஸ்ட்ரெயிட்டில் தூக்கிடித்து தன்னுடைய விக்கெட்டை இழந்து இந்திய அணியின் ரைசிங் ஸ்டார் ஆசிய கோப்பை கனவை தகர்த்துவிட்டு வெளியேறினர். வங்காளதேசத்தினர் சிறப்பாக செயல்பட்டனர். அவர்கள் இது போன்ற முட்டாள்தனமாக எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை. அவர்கள் பயன்படுத்திய பவுலர் ரிப்பன் மண்டல் இந்த தொடரிலும் சிறப்பாக பந்து வீசினார். அவரையே சூப்பர் ஓவர் போடுவதற்கும் பயன்படுத்தினார்கள். அவரும் தனக்கு வழங்கப்பட்ட பணியை மிக சிறப்பாக செய்ததார். முதல் 2 பந்துகளில் 2 விக்கெட்டுகளை எடுத்து இந்திய அணியின் கனவை தகர்த்து இந்திய அணியை மூட்டை கட்டி வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார். இது சிறந்த அணித்தலைவருக்கான ஒரு முன்னெடுப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்திய அணியின் அணித்தலைவர் தான் தொடக்க ஆட்டக்காரராக இறங்கியது மட்டுமில்லாமல் முதல் பந்திலேயே பவுலருக்கு ஸ்டெம்பை காண்பித்து தனது விக்கெட்டையும் பறிகொடுத்து வெளியேறினார். இந்திய அணி என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த தொடரில் மிகச் சிறப்பாக விளையாடி வரும் சூரிய வம்சியை தொடக்க ஆட்டராக இறக்கிவிட்டிருந்தால் அவர் முதல் ஒரு 3 பந்துகளில் 2 சிக்ஸ் அடித்திருந்தால் கூட 12 ரன்கள் வந்திருக்கும். இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்தியிருப்பார். அதை விடுத்து தான் ஒரு தடுப்பாட்டக்காரர் என்பதை தெரிந்தும் சூப்பர் ஓவர் விளையாட வந்தது மட்டுமின்றி முதல் ஓவரிலேயே தனது விக்கெட்டையும் பறிகொடுத்து வெளியேறி இந்தியனுடைய கனவையும் சிதைத்து விட்டார் சித்தேஷ் சர்மா. தனக்கு சிறந்த அனுபவம் இல்லை, தலைமை பண்பு இல்லை என்பதை அவர் நிரூபித்துவிட்டு சென்று விட்டார். அடுத்து பங்களாதேஷ் அணியினர் சிறப்பாக செயல்பட்ட என்ற காரணத்தினால் ஒரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற மிக எளிய இலக்குடன் தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கினார்கள். அவர்கள் இந்திய அணி செய்த தவறை அவர்கள் செய்யவில்லை. இந்த தொடரில் இதுவரை யார் தொடக்க ஆட்டக்காரர்களாக இறங்கினார்களோ அவர்களையே தொடக்க ஆட்டக்காரர்களாக இறக்கி ஆட்டத்தை தொடர்ந்தனர். இந்திய அணியை போல அவர்களும் முதல் பந்தில் விக்கெட்டை இழந்தனர். பந்து வீசியவர் ஷியாஸ் சர்மா. ஆனால் அடுத்து வந்த அந்த அணியின் தலைவர் அக்பர் அலி இந்திய அணியின் தலைவர் செய்த தவறை அவர் செய்யவில்லை. தன்னுடைய அனுபவம், தன்னுடைய அணியின் வெற்றி பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம், தன்னுடைய நேர்த்தி போன்ற பண்புகளால் ஷியாஸ் சர்மா வீசிய பந்தை ஆஃப் சைடில் நகர்ந்து லெக் சைடில் பந்தை போகவிட்டு ஒய்டாக மாற்றி தன் அணி வெற்றி பெற செய்தார். பந்தை தொடவில்லை, ஆனால் பங்களாதேஷ் அணி வெற்றி. இது ஒரு சிறந்த அணித்தலைவருக்கான பண்பாக கருதப்படுகிறது. ஆனால் இந்திய அணியின் அணித்தலைவர் எனக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல் முதல் பந்தில் தனது விக்கெட்டை இழந்து இந்திய அணியினுடைய முதல் RISING STAR ASIA CUP கனவை தகர்த்துவிட்டு வெளியேறிவிட்டார். பங்களாதேஷ் அணியினர் மிகச் சிறப்பாக செய்தனர். 2 பந்தில் 2 விக்கெட் எடுத்து இந்திய அணியின் மூட்டை கட்டி வைத்துவிட்டு ரன்னே எடுக்காமல் வெற்றி பெற்று சாதனை புரிந்திருக்கிறார் பங்களாதேஷ் அணியினர். மொத்தத்தில் இந்திய அணியினுடைய கனவு பறிபோனதற்கு முதல் காரணமாக இந்திய அணியின் தலைவர், இந்திய அணியின் பயிற்சியாளரை நாம் கருதலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் இந்த வீடியோவில் தவறான தகவல் ஏதாவது பதிவிட்டிருந்தால் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். அடுத்த முறை இது போன்ற தவறுகள் இல்லாமல் நாம் சரி செய்து கொள்ளலாம்.